அவரவர்கள் பாராட்டுவதும் அவரவர்கள் விமர்சனம் செய்வதும் இது தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது என்ற அர்த்தம். அப்படித்தான் இதை பார்க்க முடியும். ஆகவே யாருக்கு தெரிந்த செய்தி அவரவர்களுக்கு தெரிந்த செய்தியை அவரவர்களுடைய பாணியிலே பகிர்ந்து கொள்கிறார்கள். அதை நாம் யாரும் குற்றச்சாட்டாக சொல்ல முடியாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருப்பதைக் கண்டு ஆளுகிற கட்சி நடுநடுங்கி போயிருக்கிறது. இதுதான் உண்மை நிலவரம். ஆகவே ஆளுகிற கட்சி நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற இந்த வெற்றி கூட்டணியை வெற்றிகரமாக வழிநடத்துகிற பொறுப்பை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற சாமானிய தொண்டர், ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்ற புதிய இலக்கணத்தை படைத்து நாடு போற்றுகிற நல்லாட்சியை நலத்திட்ட நாயகராக ஒரு வரலாறு படைத்திருக்கிறார்கள். ஆகவே அதை வரவேற்பவர்கள் எல்லோரும் வரவேற்கிறார்கள். அதை இன்னும் மீண்டும் அதை மலரச் செய்ய வேண்டும் என்று, அந்த உறவு மலரச் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மலரச் செய்கிறார்கள். தேர்தல் காலங்களிலே வருகிற விமர்சனங்களுக்கும் தேர்தல் காலங்களிலே வருகிற பாராட்டுகளுக்கும் நாம் ஒவ்வொன்றுக்கும் பூத கண்ணாடி வைத்து தேடி படித்து அதற்கான அரசியல் காரணங்களை எல்லாம் கண்டுபிடித்து சொல்லி கொண்டு இருப்பதற்கு யாருக்கும் எந்த அரசியல்வாதிகளுக்கும் நேரம் இல்லை. மக்களை சந்திப்பதற்கே யாருக்கும் நேரம் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதியிலே நேரடியாக சென்று சந்தித்த ஒரு வரலாறை இனிமேல் எந்த தலைவரும் முறியடிக்க முடியாது. புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய வரலாற்றை இனிமேல் எந்த தலைவரும் முறியடிக்க முடியாது.
அண்ணா இப்போ அண்ணா
இப்போ தேர்தல் தேர்தல் களத்தில் வந்து முந்தி செல்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் நல்ல பதிலை தான் இந்த நடந்து முடிந்த கழக செயற்குழு பொதுக்குழுவிலே தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஒத்த கருத்துடைய அதில் அந்த செயற்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற கட்சிகள், ஒத்த கருத்தோடு இணைந்து பணியாற்றுகிற கட்சிகள், மக்களுக்கு சேவை செய்கிற மனப்பான்மையோடு உள்ள கட்சிகள். ஆகவே அந்த ஏற்றுக்கொள்வதோடு மன ஒத்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிற கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறதற்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்பதை கழக செயற்குழு பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் நிச்சயமாக அது தீர்க்கமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை நம்பிக்கையோடு இருக்கும்.
அண்ணா இப்போ
இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் எல்லாருமே வந்து விஜய் வந்து சாஃப்டாக தான் மீன் பண்றாங்க. ஸோ வந்து விஜய் வந்து என்ன கூட்டணிக்கு வருவாங்க நம்புறீங்க சார் நீங்க?
யார் யார் கூட்டணிக்கு வருவார்கள் என்பதை ஜாதகம் பார்த்து நான் சொல்ல முடியாது. எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து தலைமையிலான கூட்டணியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையை ஏற்றுக்கொள்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அனைவரையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
விஜய் முதலமைச்சர் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. என் ரத்தத்தில் தவெக தலைவர் விஜயை முதல்வராக்குவதும் என் ரத்தத்தில் ஓடிட்டு இருக்குன்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
அப்படியா? நான் அதை பார்க்கலையே, அப்படி பார்க்கல. பார்க்கறது பார்த்ததுக்கப்புறம் விவரம் சொல்கிறேன்.
இல்ல, அவர் அவர் அங்கே சென்டர் பண்ணி தவெகவுடைய வளர்ச்சி எப்படின்னு பார்க்குறீங்க?
அதாவது ஜனநாயக நாட்டில் தேர்தல் காலத்தில் திருவிழாவில் எல்லாரும் வரதான் செய்வாங்க. திருவிழாவில் நீங்கள் வரக்கூடாது, அவங்க வரக்கூடாதுலாம் யாரும் தடை சட்டம் போட முடியாது. திருவிழாவில் வர்றவங்களெல்லாம் வரவேற்போம். சாமி வரம் யாரு கொடுக்குறதுன்றத ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான். மக்கள் தான் சாமி. மகேசன் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஆகவே சாமி வரம் கொடுக்குற தீர்ப்பை பொறுத்து தான் யார் யாருக்கு யார் யாருன்றத, யார் யாருக்கு எந்த இடன்றத சாமி தான் தீர்மானிக்கணும், இறைவன் தான் தீர்மானிக்கணும், மக்கள் தான் தீர்மானிக்கணும், மகேசன் தான் தீர்மானிக்கணும்.
தயாராகிட்டாங்க. அமித்ஷாட்ட போய் அந்த பட்டியல்லாம் கொடுத்துட்டாங்க.
நீங்கள் மணி பக்கத்துல இருந்து பார்த்தீங்களா? அதை என்ன மணி இப்படிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? அதெல்லாம் வந்து தலைமை தலைமை பேசுறதெல்லாம் நம்ம தொண்டர்கள் பார்க்கணும், வரவேற்கணும், அதற்கு வர பாராட்டு தெரிவிக்கணுமே தவிர அதை விவாதிக்க முடியாது மணி. அவங்க எல்லாம் பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கு தலைப்பு செய்தியாக சொல்லுவாங்க. பாரதிய ஜனதா தேசிய கட்சி எத்தனை இடங்களிலே போட்டியிடுகிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த தொகுதியிலே எத்தனை இடங்களிலே போட்டியிடுகிறது, மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் எத்தனை இடங்களிலே எந்தெந்த தொகுதியிலே போட்டியிடுகிறது என்பதை தலைப்புச் செய்தியாக புதிய தலைமுறை உள்பட அனைத்து செய்திகளிலும் வரக்கூடிய வகையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
நீங்க ஒரு தீவிர
வச்சிருக்கேன், லைவ் வச்சிருக்கேன்.
உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய பிக்கெஸ்ட் எனிமி யாரு? டிவிகேவா டிஎம்கேவா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே எதிரி திமுக, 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 மக்கள் விரோத திமுக.
நீங்க ஒரு தீவிர.
டிவிகே டிஎம் எங்க இது டிஎம்கே தான் சொல்லுது, நீங்களும் திமுக தான் சொல்றீங்க.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. நாங்களே எங்க ஐம்பத்தி நாலு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருக்கோம், திமுகவினுடைய மக்கள் விரோத ஆட்சி, திமுகவுடைய குடும்ப ஆதிக்கம், குடும்ப ஆதிக்கத்தினுடைய வாரிசு அரசியல், சர்வாதிகாரம், ஹிட்லர், முசோலினி, இடியமன், இதெல்லாமே நாங்கள் ஒழிக்கணும்னு யார் சொன்னாரு? மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தமிழகம் தரநிலை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் ஐம்பத்தி நாலு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலிலே விடிவாக கிடைக்கும். ஓராயிரம் கலைஞர் வந்தாலும், ஓராயிரம் ஸ்டாலின் வந்தாலும், ஒரு லட்சம் உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான வெற்றி கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி, மக்களாட்சி மலர்வது உறுதி, மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதுவோம்.